திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய கொள்கையாக தீர்மானமாக நிறைவேற்றினது ஆளுநருக்கு எதிராக மாநிலங்களுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு சொல்லி. ஆனால் நேற்றைய தினம் ஆளுநர் சந்திச்சு ஒரு கடிதம் ஒன்றும் மனுவும் கொடுத்திருக்கிறார். இது முரணா இருக்கு இல்லையா?
இல்லை, நிச்சயமா இல்லை. மக்களுக்கு ஒரு ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து
திரு விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து மாநில அரசு தானே விமர்சனம் பண்றாரு. மத்திய அரசு வந்து இதற்கும் மேல
நாங்க மாநில நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க போறாங்க, பிரதமர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரா?
சட்டமன்ற தேர்தலும் பாதிக்கப்படுறது மக்கள் தானே.
விஜய்ன்று குறிப்பிடுவதிலையோ ஜோசப் விஜய்னு குறிப்பிடுறதுலையோ இங்க பிரச்சனை இல்லை.
ஜோசப் அப்படிங்கிறது அங்கே வேற ஒரு சித்தாந்தம் திணிக்கப்படுது விஜய் மேல அப்படிங்கிற ஒண்ணு.
விஜய் மீது அதை தான் சொல்றேன். நம்மளுடைய நோக்கம் இன்ஜின் இல்லாத ஒரு டிரைவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இங்க தேவைன்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த டிரைவர் எல்லா இடத்துலையும் தேவையில்லாத இடத்துலலாம் வண்டியை நிறுத்துறாருன்னு சொல்லிட்டு, ஆனால் இன்னைக்கு அந்த டிரைவர் தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே தானே போக வேண்டியதா இருக்கு.
இல்ல டிரைவர்னு சொன்னீங்க, யார சொன்னீங்க? matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தவெக கட்சியினுடைய ஆதரவாளர், சமூக செயல்பாட்டாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம்.
வாழ்க்கை.
நீங்க வந்து தவெக கட்சியினுடைய ஆதரவாளர். திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய கொள்கையாக தீர்மானமாக நிறைவேற்றினது ஆளுநருக்கு எதிராக மாநிலங்களுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு சொல்லி. ஆனால் நேற்றைய தினம் ஆளுநர் சந்திச்சு ஒரு கடிதம் ஒன்றும் மனுவும் கொடுத்திருக்கிறார். இது முரணா இருக்கு இல்லையா?
அதாவதுங்க, நம்மளுடைய நோக்கம் இன்ஜின் இல்லாத ஒரு டிரைவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இங்கே தேவைன்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த டிரைவர் எல்லா இடத்துலையும் தேவையில்லாத இடத்துலலாம் வண்டியை நிறுத்துறாருன்னு சொல்லிட்டு, ஆனால் இன்னைக்கு அந்த டிரைவர் தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே தானே போக வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு ஆட்சியை கையில் எடுக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு போராட்டமும் எழுச்சியும் அதுக்கான அழுத்தங்களும் நிச்சயமாக கொடுக்கப்படும். நாங்கள் தவெக கொண்ட கொள்கையில ஒருபோதும் பின்வாங்கலை. என்ன தீர்மானங்களோ அது தீர்மானங்களையும் எடுத்த கொண்ட கொள்கையிலையும் உறுதியாக இருக்கிறோம். மாநிலத்துக்கு எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இங்கே தமிழகத்துக்கு ஆளுநர் தேவையில்லை என்பது ஒற்றை கருத்தார்.
இல்ல டிரைவர்னு சொன்னீங்க, யார சொன்னீங்க?
இல்லை, ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம்தான்.
உதாரணத்துக்கு சொன்னீங்க, ஓகே. அதாவது
ஆனால் இங்க நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனையில தானா வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களை வேலை செய்ய விடாமலும் அவர்களுக்கு போட்டியா இவர் காட்டக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாநில அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு எதேச்சை அதிகாரமான ஒரு போக்கை தான் பார்க்க முடியுது இங்க.
தன்னெச்சி அதிகாரமான ஒரு போக்கை வந்து பார்க்க முடியுது. அந்த போக்குல வந்து அதை ஆளுநரை வச்சு அந்த வந்து விளையாட்டை காய் நகர்த்தி கொண்டு போறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அதற்காக இங்க வந்து இந்த மாநிலத்துல நம்ம நம்மளுடைய மா ஆளுநர் தேவையற்றவர் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கோம். கொண்டை கொள்கையில எடுத்த தீர்மானத்துல உறுதியா இருக்கோம். ஒருபோதும் மாற்று கருத்து இல்லை.
இல்ல, மனு கொடுத்தீங்க. ஏற்கனவே திரு அண்ணாமலை நிறைய மனு கொடுத்திருக்கிறாரு. அதிமுக சார்பா இதற்கு முன்பாக நிறைய மனுக்கள் கொடுத்திருக்காங்க. ஏன் திமுக சார்பாக நிறைய மனுக்கள் கொடுத்திருக்காங்க. புதுசா நீங்களும் போய் மனு கொடுக்கிறது என்பது அதே நீங்க உங்களுடைய பாணியில சொல்லும் போது அவர்களுடைய வண்டி மாதிரி தான் நீங்களும் அந்த வண்டியை மூவ் பண்றீங்களா? இல்ல உங்க தலைவர் சொன்னது மாதிரி சம்பிரதாயத்துக்காக நம்மளும் செய்ய வேண்டியிருக்குங்கிறதுனால அந்த சந்திப்பை அவர் பார்த்தாரா?
இல்லை, நிச்சயமா இல்லை. மக்களுக்கு ஒரு ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து வந்து ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிறாரு. உரிய அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. அனுமதி வாங்கி அங்கே போய் சந்திச்சுட்டு வந்தது பிறகு பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தின்படி தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இடங்கள்ல துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது. அது வந்து மிகப்பெரிய ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரியும், அது ஒரு ரயில் நிலைய ரயில் மறியல் போராட்டம் போலவும், இல்லை ஒரு சாலை மறியலை போலவும் மக்கள் கூடிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வந்து ஒரு அரசாங்கம் ஒரு பதட்டமான ஒரு சூழல்களை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகள் துண்டு பிர இருக்கக்கூடிய பிரசுரங்களை துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கிறாங்க. இருக்கக்கூடிய கல்லூரி வாசல்ல, மால்கள் வாசல்ல, பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல பெண்கள்கிட்ட அந்த பிரசுரங்களை கொடுக்குறாங்க. இதை வந்து ஒரு பதட்டமான சூழலுக்கு வந்து அரசாங்கம் கொண்டு போய் உடனடியாக கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைக்கப்பட்டு தேவையற்ற ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. ஆளுங்கட்சியில இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கு. இவர்கள் எந்த அராஜகத்திலும் ஈடுபடலை, ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் பண்ணலை, எதுவும் பண்ணலை. இருக்கக்கூடிய பிட் நோட்டீஸை கொடுக்குறாங்க. இதுல என்ன இருக்க போகுது? ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏதாவது அதுல இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. இருக்கக்கூடியவர்கள் பெண்கள் பாதுகாப்பா இருங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், உங்களுடைய அண்ணனா நான் இருக்கேன், நிச்சயமா இங்க மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றலாம், மாற்றக்கூடிய காலம் நம் சக்தியும் நம் கையில இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. இதுல என்ன இருக்குது? இதை வந்து ஒரு ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தணும். இது ஏற்கனவே சம்பிரதாயத்தின் அடிப்படையில தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒருபோதும் அல்ல. இது மாற்றத்திற்கான வழி, மாற்றத்திற்கான வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தான் இப்ப இருக்குது மத்திய மாநில அரசாங்கம் செய்யாதுன்றது தெரியும். மாநில அரசாங்கம் பூசி முழுகதான் பாக்குது. இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தி இருக்கிறான். தன்னுடைய தான் வந்து ஒரு மிகப்பெரிய சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கிறான். ஆனால் அமைச்சர்கள் சகஜமாக பழகக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்ப அவன் யார், அவனுடைய பின்புலம் என்ன, அவன் போ அலைபேசியில் அழைத்த அந்த சார் யாரு, இன்னும் பல கேள்விகள் இருக்கு. ஆனா ஆளக்கூடிய அரசு அவர் ஒருவரை மட்டுமே குற்றவாளியாக காட்டி இது மட்டுமே ஏதோ முதல் மா ஒரு சம்பவம் போலவும் அதை மாற்றி மடை மாற்றும் வேலையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அந்த ஒரு கேம்பஸ்குள்ள இப்போ நம்ம ஒருத்தர் முதல் நாள் போறோம்னா நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும். யாரு இங்கே யார் இருக்காங்கன்னு தெரியாது. பார்க்குறவர்கள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து இவர்கள் நம்மளை மே ஒரு அதிகாரத்துவத்துக்கு கொண்டு வந்துருவாங்களோன்ற ஒரு பார்வையாக தான் எல்லாருமே பார்ப்போம். ஒரு சகஜமான இயல்பு நிலைக்கு போகும்போது தான் அதிகாரமிக்கவர்களை கூட நம்ம ஒரு சாதாரணமாக எளிமையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அப்போ தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு இரவு நேரங்கள்ல ஒரு இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்தியாவில் ஒரு டாப் மோஸ்ட் ஒரு பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐந்து இடங்களுக்குள்ள இருக்கக்கூடியது இரண்டாம் இடத்துலயே மூன்றாம் இடத்துலயே இருக்கக்கூடியதா சொல்லப்பட இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி ஒருத்தர் சர்வ சாதாரணமா நூத்தி நாற்பது பாதுகாவலர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட இடத்துல அவர் சர்வ சாதாரணமா போயிட்டு வர்றாரு அப்படின்னும் போது இவர் இன்று முதல் நாள் அல்ல, இதே போன்று இன்னும் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கலாம் அப்படின்றது மக்களுடைய ஐயப்பாடா இருக்குது. புரியுதுங்களா? கேள்விகளா இருக்கு. எத்தனை மாணவ மாணவிகள் தன்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் காரணமாகவும் தன்னுடைய மான பிரச்சனைகள் காரணமாகவும் தாம் வெளியில வந்தா தம்ம நம்மளால தலைகாட்ட முடியாதுன்ற ஒரு எண்ணத்திலையும் இப்போ போடப்பட்ட எஃப்ஐஆர் வெளியில வந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய ஆட்சியினுடைய அவலம் இல்லையா? காவல்துறைக்கு ஏற்பட்ட இழுக்கு இல்லையா? இதுக்கு இன்னும் பீஸ் எல்லாத்தையுமே பூசி மொழிகிட்டு இருக்கிறாங்க. அதுல போடப்பட்டிருக்கிறது எஃப்ஐஆரா? எஃப்ஐஆர்ல வரக்கூடிய வரிகளா? ஆள் குற்றம் செய்தவனுக்கு எதிராக எங்க இருக்குது அதுல? இந்த பொண்ணு செஞ்ச அப்போ அதுக்கு சாதாரண ஒரு ரைட்டர் எழுதியிருந்தா கூட ஒழுங்கா எழுதியிருப்பார் போல இருக்கு. நான் போனேன், இருட்டுல உட்கார்ந்துகிட்டு இருந்தேன், காதலனுடைய நான் வந்து அன்பை பரிமாறிக்கிட்டு இருந்தேன், முத்தம் கொடுத்தேன், எப்படியா ஒரு எஃப்ஐஆர் இருக்கும்? நடந்த சம்பவங்களுக்கு என்ன இருக்கு அதுல? அப்போ யாரை காப்பாற்ற காப்பாற்றுறீங்க? என்ன விஷயம் மறைக்கப்படுது? ஒருவனுடைய கைகால் உடைக்கப்படுதுன்னா அப்ப அவன் பலிகடாவா ஆக்கப்படுறானான்றதா இங்க கேள்விக்குறியா இருக்கு. புரியுதுங்களா? அப்போ முழுமையான தகவல் என்ன? முழுமையான இவன் இல்ல, உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்ல. அவன் ஒரு மாயையை தோற்றம் ஏற்படுத்தி அவனை வந்து பலிகடா வாக்க பாக்குதோ அப்படின்ற ஐயப்பாடும் சந்தேகங்களும் என்னை போன்றவர்களுக்கு எழுது. அதே தான் தாவேக்காவனுடைய தலைவர் அவர்களும் தளபதி அவர்களும் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, முழுமையான குற்றவாளிகளை கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத. அண்ணா ஆளக்கூடிய திமுக தரப்பு அது தொடர்ந்து ஆஹ் இது முடிஞ்சு போச்சு, இது ஒரு விஷயம், இதை பிரச்சனையாக்குதுங்க, இதை பதட்டத்தை உண்டு பண்ணுதுங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்சியினுடைய இயலாமையை பூசி முழுக பார்க்குறாங்க. தலைவர் தளபதி அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க அவர் திமுக காரன்னு சொல்றீங்க, ஆனா திமுக சைட்ல இருந்து அவர் திமுக காரர் இல்ல அப்படின்னு சொல்லியும் முதல்லயே நாங்க அவர் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. அடுத்ததா
முதல்லலாம் அவர் அரெஸ்ட் பண்ணல. முதல் நாள் விசாரிக்கப்பட்ட இருபத்தஞ்சு பேர்ல அவரும் ஒருத்தர். யார் மீதெல்லாம் சந்தேகம் எழும்புதோ அவர்களெல்லாம் கூப்பிட்டு அழைச்சு விசாரணை பண்ணியிருக்காங்க. அவர் திருப்பி அனுப்பப்பட்டு மறுநாள் காலையில தான் கைது செய்யப்படுறாரு. திமுக காரர் இல்லைன்னா திமுக காரர் இல்லாம எப்படி அவர் வாகனத்துல அவருடைய கொடி பயன்படுத்தப்படுது? இருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எப்படி அவர் வீட்டுல போய் உணவு அருந்திக்கிட்டு இருக்கிறாரு?
இல்ல
இருக்கக்கூடிய புகைப்படங்கள்ல எப்படி அவர் இருக்கிறாரு? முதல்வரோட இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வருது.
இல்ல புகைப்படம் வந்து நாமளே நார்மலா எல்லாரும் கூட நின்று எடுக்கிற அதை ஒரு இதா எடுக்க முடியாதல்.
என் வீட்டுக்கு என் வீட்டுக்கு என் வீட்டுக்கு ஒரு அமைச்சர் வந்து உணவு சாப்பிட்டுருவாரா?
ம்.
சகஜமா பேசிக்கிட்டு இருப்பாரா? எல்லாமே நீங்க கொடுக்கக்கூடிய உங்களோட இதுல இருக்கக்கூடிய ஆதாரங்கள் தான் வெளியில வருது. புரியுதுங்களா? இந்த ஞானசேகரன் யாரு? ஞானசேகரனுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு குற்றவாளி ஒரு தண்டனையான ஒருத்தன் ஜெயில இருந்து வெளில வந்தா இந்த ஏரியா விட்டு ஓடிடுவான். ஒரு குற்றவாளியை நம்ம இங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அவன் ஜெயில இருந்து விடுதலைன்னா அவன் எந்த குற்றம் செஞ்சாலும் அவன் இங்க இருக்க மாட்டான், சம்பந்தப்பட்ட ஏரியாக்கள்ல இருக்க மாட்டான், ஓடிடுவான். ஒரு வண்டியில பிரியாணி கடை நடத்தக்கூடியதா சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் ஒரு விலை மதிப்பற்ற கார்ல, ஒரு உயர்ந்த விலை விலை மதிப்புள்ள ஒரு கார்ல அந்த ஏரியால சுற்றி வராரு, வலம் வராரு, கேம்பஸ்குள்ள சகஜமா வராருன்னா அவருடைய பின்புலம் என்ன? அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர் யாரு? அவரை இயக்கப்படுவது யாரு? அவர் கேட்டார்ல சார் கூட நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த சார் யாரு? ஏன் அதெல்லாம் ஆளக்கூடிய தரப்பு ஏன் இன்னும் கொண்டு வரல? காவல்துறை ஏன் இன்னும் கொண்டு வரல? அதுக்கு தானே இந்த எல்லாமே நாங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய முழு தகவலையுமே வெளியே கசிய விட்டது யாரு?
இல்ல, கசிய விட்டது அது தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருக்கிறாங்க.
என்ன தொழில்நுட்ப கோளாறு?
தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லியிருக்கிறாங்களே.
தொழில்நுட்ப கோளாறுனா ஒரு மாணவியை நீங்க கொன்றுவீங்களா?
இல்ல இல்ல தொழில்நுட்ப கோளாறு வந்து யாரோடைய கண்ட்ரோல்ல இருக்குங்கிறதை நம்ம பார்க்கணும். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வெளியிட்டு இருக்கு. அதுல பதினாலு பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறோம்லாம் சொல்லியிருக்காங்க. நேர்மையா வந்து விசாரணை நேர்மையா போய்கிட்டு இருக்குங்கெல்லாம் நேற்று கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
பதினாலு பேருமே நே பதினா இருங்க, நேர்மையா போகுதுன்னா விசாரணை இதோட முடிச்சிட்டீங்களா? நீங்க விசாரணையை முடுக்கி விடுங்க.
ம்.
விசாரணைக்குள்ள இன்னும் அவனுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்றது தெரியணும்ல. அவன் ஒருத்தனை தானே கொண்டு வரீங்க. ஃப்ளைட் மோட்ல போடப்பட்ட சிக்னலுக்கு ஃபோனுக்கு எப்படி நீங்க ட்ரேஸ் ஓவர் பண்ணி சிக்னல் எடுத்தீங்க? எல்லாமே சந்தேகத்தை எழுப்புதா இல்லையா? அப்ப நிறைய கேள்விகள் இங்க விடயங்கம் இல்லாம இருக்கு. மூடி முழுகு பூசி முழுகக்கூடியதா இருக்குது. ஆளும் தரப்பு அவனை காப்பாற்ற நினைக்குது. பதறிக்கிட்டு சொல்றாங்க அவருக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எந்த திமுகல இருந்தாரு, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு, அவரை திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கியிருக்கோம், உரிய நடவடிக்கை எடுப்போம், சட்டம் தன் கண்டு கடமையை செய்யணும்னு ஏன் ஓப்பனா உங்களால சொல்ல முடியல? பதறீங்கல்ல. அப்போ இப்படி ஒரு பேட்டியை கொடுத்திருந்தா, ஐயோ இப்படி ஒரு தகவலை மக்கள்கிட்ட சொல்லியிருந்தா அரசாங்கம் நேர்மையா நடக்குதுன்னு ஏத்துக்கலாம். ஆனால் நீங்க ஒரு ஒரு அமைச்சர் சாதாரணமா போய் அவங்க வீட்டுல போய் சாப்பிட்றதும் போட்டோ இருக்கிறதும் ஆமா ஒரு இயல்பான ஒரு சூழலை தான் காட்டுது. அப்போ ஒரு அமைச்சர் வந்து சாதாரணமா எல்லாரோடவும் பழகிடுவாரா? அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுருவாரா? இப்படி எல்லாம் பார்க்கும்போது இவனுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு, இவர் யாருன்ற ஒரு கேள்வி எழும்புதா இல்லையா? அவரோட கையும் காலையும் உடைச்சிட்டா எல்லாத்தையுமே சரியாயிடுமா? மனித உரிமை தான் மீறிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அவருடைய கைகால் உடைக்கப்பட்டதும் தவறு தான். தூக்கு தண்டனையா இருந்தால் சட்டத்தின் முன்பு நிறுத்துங்க. அவருடைய கைகாலை உடைக்கக்கூடிய அதிகாரத்தை யார் கொடுத்தது? கைகாலை உடைச்சிட்டா சரியாயிடுமா? உண்மையாக தண்டிக்கப்படக்கூடியவர்கள் யாரு? ஏற்கனவே இருந்த ஆளுநர் மீது ஒரு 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 புகார் எழும்பிச்சு, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
இருக்கு.
அந்த புகார்களுக்கு இன்னைக்கு என்ன இருக்கு? எல்லாமே கிடப்புல போடப்பட்ட விஷயங்கள் தான். பொள்ளாச்சி மாணவிகளுடைய பிரச்சனை என்னாச்சு? தங்கை ஸ்ரீமதியினுடைய பிரச்சனை என்னாச்சு? அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு சிறுமியினுடைய பாலியல் வன்புணர்வு பிரச்சனை என்னாச்சு? இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த பிரச்சனை என்னாச்சு? தமிழகத்துல இது இப்ப நேத்து முந்தா நாள் தஞ்சாவூர்ல ஒரு பிரச்சனை ஒண்ணு நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல்கள் தான். தூத்துக்குடியில பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் பள்ளியிலிருந்து உடற்கல்வி ஆசிரியரோட போன இடத்துல மது வாங்கி குடிச்ச ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ இங்க வந்து மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். அதுக்கு யார் இருக்கா? அதுக்கு கல்வித்துறை என்ன ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கு? அப்போ தொடர்ச்சியா கட்டமைப்புகள் இருக்கு, அதுக்கான இதை நாங்க உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதை நோக்கி வருது? இதெல்லாம் கேள்விகள் பல இருக்கு. ஆளக்கூடிய தரப்பு தன்னை திருத்திக்க வேண்டியது மாத்திக்க வேண்டியது இருக்கு. ஒரு மாயை உலகத்துல இருக்கு. நம்ம மிகப்பெரிய ஒரு நல்லாட்சியை பொக்கிஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாரும் போயிட்டு வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சிருவோம் முதல்வர், இருநூறு தொகுதியில ஜெயிச்சிருவோம் பி கே சேகர் பாபு, இப்படியெல்லாம் இவங்க வந்து ஒரு மாயை உலகத்துக்குள்ள இருக்காங்க. ஒரு அனிமேஷன் மூவி சொல்லுவாங்க தெரியுமா, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பாக்குறது, அந்த உலகத்துல இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு சாட்டையை சுழற்ற போது அந்த சாட்டையில யார் யாருக்கெல்லாம் சவுக்கடி உழ போகுதுன்றது தெரியும்.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்றைய தினம் பன்னிரெண்டு நிமிடம் சந்திப்பு நடந்துச்சு. வெளியில வந்து தவெக தலைவர் ஊடக நண்பர்களை சந்திப்பார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து கையை செஞ்சுட்டு போயிட்டார். அது அவர்களை அவமதிப்பதாக சோசியல் மீடியால சொல்றாங்க. பத்தி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, திருப்பியும் சொல்றேன், சோசியல் மீடியால சொல்லப்படக்கூடியது நாங்க மூத்த பத்திரிகையாளர்கள் விமர்சகர்கள் அப்படின்ற பேர்ல திமுகவினுடைய அடிவருடிகளா செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள். அவர் பத்திரிகையாளர்களை யாருமே அவர் சொல்லவே இல்லை. அவர் எந்த சந்திப்பும் அழைப்பும் கொடுக்கல. ஒருத்தர் போறாங்கன்னா நாங்க இந்த இத்தனை மணிக்கு வரோன்றது முறையா செய்திகள் கொடுப்பாங்க. பத்திரிகையாளர்களுக்கு செய்திகள் அனுப்பப்படும். இங்கிருந்து எந்த செய்திகளுமே அனுப்பப்படலை. விஜய் அங்க போய் சந்திக்கிறார், அவ்வளவுதான். செய்தியாளர்கள் சந்திப்புன்னு எங்கேயுமே குறிப்பிடலை. செய்தியாளர்கள் சந்திப்புன்னு குறிப்பிட்டு அவர் செய்தியாளர்களை சந்திக்காம போயிருந்தா நிச்சயமா அது அவமரி அது அது வந்து ஒரு அவமதிப்பாக தான் பார்க்கக்கூடும். ஆனால் அவர் எந்த விதமான செய்திகளும் நாம் செய்தியாளர்களை சந்திக்கிறோம் எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸும் கொடுக்கல. அதனால இப்பவும் இது வந்து ஆளக்கூடிய தரப்புல அவர் மீது பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியவர் மீது ஒரு கட்டுக்கதைகளை அவிழ்க்கக்கூடியதும் புழுகு மூட்டைகளை பேசக்கூடிய ஒரு விதமாக தான் பார்க்கப்படுதே தவிர்த்து ஸ்டார் எப்பவுமே ஸ்டார் தான், அப்படிதான் இருக்கு.
ஸ்டார் எப்பவுமே ஸ்டார். நேற்றைய தினம் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து விஜய் பேர்ல வழங்கப்பட்டது. ஆனால் வந்து ஆளுநர் மாளிகை ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்ற இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இதை ஹெச் ராஜா முதற்கொண்டு பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு அது விஜய் அவமதிப்பு மாதிரி தானே தெரியுது.
அவர் பேரை சொல்றது அவமதிப்புன்னு சொல்ல முடியாது.
இல்ல விஜயா தானே போனாரு, விஜயா தானே நேற்று க கடிதம் எழுதினாரு, விஜயா தானே வந்து உங்கள் அன்பு தோழர் விஜய்னு தானே போட்டிருக்கிறாரு.
விஜயின் முழு பெயர் ஜோசப் விஜயாக இருக்கலாம், இருக்கும்.
ம்
அவர் கூப்பிடுறது என் பேர் வந்து அப்துல் ஜலீல், நான் எல்லா இடத்துலையும் ஜலீல் தான் போடுவேன், கையெழுத்தும் ஜலீல் தான் கையொப்பமிடுவேன்.
இல்ல இதே அன்னைக்கு ராஜா போடும்போது இதே விஜயுடைய ரசிகர்கள் வந்து ராஜாவுக்கு எதிராக ட்வீட்லாம் பண்ணாங்க.
அவர் ஒன்றும் சொல்லலையே. இல்லை இல்லை, ஏதாவது பிரிவிதை, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஜய்ன்று குறிப்பிடுவதிலையோ ஜோசப் விஜய்னு குறிப்பிடுறதுலையோ இங்க பிரச்சனை இல்லை. பாசிச தன்மையோட பார்க்கக்கூடியதுல தான் இங்க பிரச்சனைன்னு சொல்லப்படுது.
இல்ல அந்த ஜோசப் விஜய் அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்குமே தெரிகிறது, விஜய்ங்கிற ஒரு நடிகர் தெரியும்.
ஆ
ஜோசப் அப்படிங்கிறது அங்கே வேற ஒரு சித்தாந்தம் திணிக்கப்படுது விஜய் மேல அப்படிங்கிற ஒண்ணு.
விஜய் மீது அதை தான் சொல்றேன். இவர் சௌராஷ்டிரால இருந்து வந்த இந்த சௌராஷ்டிரா ஹெச் ராஜா இருக்கிறார் இல்லையா, அவர் பண்ணக்கூடிய வேலைகள் இங்க இருந்துகிட்டு நான் தமிழன்னு சொல்லுவாரு என்ன, ஆனா பிளவுவாதத்தையும் பாசிசத்தையும் தான் பேசுவாரு. பாசிசம் தான் அவருடைய பார்வை. அதனாலதான் பிஜேபியை இவங்க பாசிசவாதிகள் முழுமையா எதிர்க்கிறோம். எச் ராஜா மாதிரி தகுதியற்ற ஆட்களை பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய விதத்துல பிரிவினைவாதமா பார்க்கக்கூடியவர் மட்டும்தான் ராஜா. இவர் இந்த பேர் கொண்டவர், அவர் சீமான் இல்ல சைமன் இப்படின்ற சொல்ற பிரிவினைவாதத்தை தான் பேசக்கூடிய இவர் தமிழரா? இல்ல இல்ல, இவர் யாரு அப்படின்ற கேள்வி எழும்புதா இல்லையா? இவர் பிரிவினைவாதத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆள். பிரிவினைவாதிகளுக்கு மத்தியில் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா வந்திருக்கிறவர் தான் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் கொடுக்கும்போது எல்லாத்துக்குமான சவுக்கடிகள் இருக்கு, அதுல நிறைய பேர் சிக்குவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இப்ப நேத்து ஆளுநர் மாளிகையினுடைய அந்த ட்விட்டு வந்து joseph vijay அப்படிங்கும்போது ராஜீவ்காந்தி, திமுகவினுடைய மாணவரணி ராஜீவ்காந்தி வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இதுதான் வந்து பாசிசம் பாயாசத்துக்குமான வித்தியாசம், முதல்ல திரு விஜய் அவர்கள் இதை புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
முதல் நாள் மேடையில கர்ஜித்தாரு இல்லையா விக்கிரவாண்டியில, அந்த மேடையிலே சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் பாசிசவாதிகள் பாசிசவாதிகள் பாசிசவாதிகள்னு. அதே மாதிரி மாநில அரசாங்கத்தை வந்து பாய நீங்கள் பாயாசம் இல்லை, நீங்களும் பாயாச பாசிசவாதிகள் தான் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அதுல மாற்று கருத்து இல்லை.
இல்ல, இங்க உள்ள திமுகவை நம்ம எப்படி பாசிசம் அப்படின்னு சொல்ல முடியும்?
நீங்க வந்து நீங்க
பாசிசம் இதுதான் வந்து பாசிசத்திற்கும் இங்க உள்ள திமுகவுக்குள்ள வித்தியாசம் நிறைய இருக்கு. அதை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம், அடுத்தடுத்து பேசுவோம்.
இல்ல அடுக்கிக்கிட்டே போனாலும் உங்களுடைய பார்வையில இன்னைக்கு பாசிசம் நிழலாடுதுன்றதுதான் எங்களுடைய கருத்து. புரியுதுங்களா? நீங்க ஒட்டு மொத்தமா சமூக நீதி காவலர்களா இல்ல. எத்தனை இஸ்லாமியர்களுக்கு சீட்டு கொடுத்துட்டீங்க? இதுக்கு பாசிசமா இல்லையா? ஏன் இல்ல, ஏன் தரல சொல்லுங்க. எத்த இஸ்லாமியர்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இங்க இடஒதுக்கீடு இருக்கா? இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலும் இருக்கா? இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா? ஆர் எஸ் எஸ் காரங்க மீட்டிங் நடத்திட்டு போய்கிட்டு இருக்கிறான். இஸ்லாமியர்களால இல்ல சமூக செயற்பாட்டாளராக கூட தமிழ்நாட்டுல எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்க முடியல. இதை சொல்றீங்க, இது பிரிவினைவாதம் இல்லையா? இது சமூக நீதியா?
இதையும் நம்ம பாசிசம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
இது பாசிசம் தான்.
பாசிசம் எது பாசிசம் அப்படின்னு
இதுதான் பாசிசம். வேற என்ன பாசிசம்? எனக்கானது உங்களுக்கானது எனக்கு கிடைக்கல, ரெண்டையும் ரெண்டையும் பிரித்தாலும் தன்மை கொண்டதுன்னா அது பாசிசம் தானே. அது எப்படி பாசிசம் இல்லைன்னு சொல்லுவீங்க? இன்னைக்கு ராஜீவ் காந்தி இங்க இருந்து தமிழ் தேசியம் பேசிட்டு இங்க இருந்து அங்க போய் உட்காந்துக்கிட்டு இப்ப அவருக்கெல்லாம் திராவிட கொள்கை ஏத்துக்கிட்டாரா? இவ்வளவு நாளா தமிழ் தேசியம் தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப எப்படி எல்லாத்தையும் உள்வாங்கிட்டாரு? இப்பவும் சொல்றேன், இவர்களை போது நாம நேரத்துக்கு ஒரு கட்சியில உட்காந்துக்கிட்டு பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. எப்பவும் சொல்றேன், பாசிசம்ன்றதை எதிர்க்கிற தைரியம் தகுதியும் இருக்கு. வரும்போதே மிக பிரம்மாண்டமா எதிரியா எதிரின்னு சொல்லிட்டு வராரு. உங்களை மாதிரி கருப்பு படம் விடக்கூடிய போராட்டத்துல பங்கெடுத்துட்டு வெள்ளக்கொடை கொண்டு போயிட்டு பிரதமரை வரவேற்றவர்கள் இல்ல.
இல்ல. ஆனா வந்து இப்ப தி திரு விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து மாநில அரசு தானே விமர்சனம் பண்றாரு. மத்திய அரசு வந்து இதற்கும் மேல நிறைய வந்து ஒரே ம் இல்ல பிரதமர், அப்ப நீங்க வந்து இப்ப நாடாளுமன்றம் வந்து ஒரு ஒரு
நாங்க மாநில நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க போறாங்க, பிரதமர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரா? இல்ல, இன்னைக்கு வரக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல் இல்ல, சட்டமன்ற தேர்தல்லாம்.
இல்ல, சட்டமன்ற தேர்தலும் பாதிக்கப்படுறது மக்கள் தானே.
சட்ட
இப்ப ஒரே நாடு ஒரே
மக்களுக்கான சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை எதிர்க்க தான் செய்யறோம்.
ம்
புரியுதுங்களா? அதுல மாற்று கருத்து இல்லை. ஜனநாயக ரீதியில தான் எல்லாமே நடக்கணும்னு இவன் தான், அதுக்கு தான் பாசிசவாதிகள்னு சொல்றது. அவர்களுக்கு பின்னாடி போய் அவர்களுக்கு தேவையான வேலைகளை பார்த்துட்டு வந்தவங்க தான். ஏன் இந்த மதுரையில நடந்த சுரங்கத்துல பத்து மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஏலம் தெரியாத இவர்களுக்கு? அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நேற்று வந்த அமைச்சரா? இப்ப கலைஞருக்கே கிளாஸ் எடுப்பாரு, அந்த அளவுக்கு தகுதியும் திறமையும் உள்ளவர்கள் தானே இவர். மக்கள் இன்னைக்கு விழிச்சுக்கிட்டான், அதனால நீங்க பண்றீங்க. இதுதான் பாசிசம். அவனுக்கு நீ சிகப்பு கம்பளம் விரிக்கிற, அவனுடைய மிகப்பெரிய பண முதலாளிகளையும் பத பண முதலைகளையும் நீ வளர்க்கணும்னு நினைக்கிற. இன்னைக்கு மக்கள் போராட்டம் வெகுண்டெழுந்ததுக்கு அப்புறம் பின்வாங்குறீங்க. ஏன் முதவே ஆய்வு பணியின் போது நீங்க அனுமதிச்சீங்க? அதுவே உங்களுடைய தவறு தானே. உங்ககிட்ட தானே துறை இருக்குது, எதுக்காக இந்த நடவடிக்கைகள் இருந்தது? என்ன போயிட்டு வந்தாலும் அனுமதி நாங்க தான் தரணும். ஏன் ஆய்வு பணிக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்றதா முதல் கேள்வியே. பதில் சொல்ல முடியுதா உங்களுக்கு? இப்பவும் சொல்ற, மக்கள் ஏமாந்தா அந்த இடத்துல சுரண்டி கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் இந்த இருக்கக்கூடிய திராவிட மாடலுடைய அரசினுடைய வேலை. அதுதான் ஊழல்களை எதிர்க்கிறோம், ஊழல்வாதிகளை எதிர்க்கிறோம், இங்க ஒரு குடும்ப ஆட்சியை எதிர்க்கிறோம், திராவிட மாடல் சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய மன்னர் ஆட்சியை எதிர்க்கிறோம் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. சமூக நீதின்ற பேர்ல, திராவிட மாடல்ன்ற பேர்ல நீங்க திரும்பவும் மக்களை ஏமாத்த முடியாது, மக்களை வஞ்சிக்க முடியாது. இங்க எல்லாருமே விழித்து கொண்டான். மிகப்பெரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மக்களுக்கானது, மக்களாட்சியா இருக்கும். அதுல தலைவர் தளபதி அவர்கள் மிக பிரம்மாண்டமாக இருப்பாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களாட்சி நடைபெறும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில ஆட்சி அமையும்.
பார்ப்போம் யாருடைய ஆட்சி நடைபெறும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வாழ்த்துக்கள்.